செய்திக்குறிப்பு: பிராமணியத்தை ஒழித்தவர்கள். பார்ப்பனரல்லாதார் வைதிகச் சடங்குகள் என்று பெயர் வைத்துக் கொண்டு தங்கள் குடும்பங்களில் நடக்கும் சுபாசுப காரியங்களுக்கு திதி திவசம் என்றோ சிரார்த்தம் என்றோ தங்கள் முன்னோர்களின் ஞாபகார்த்தமாகச் செய்யும் காரியத்தை முன்னோர்களை மோட்சத்திற்கு அனுப்பச் செய்யப்படும் கிரிகை என்ற மூட நம்பிக்கையால் அந்த காரியத்திற்கு பிராமணர்களை அழைத்து அதை அவர்களைக் கொண்டே செய்ய வேண்டுமென உடம்போடு ஒட்டிய அழுக்கு போல் தங்கள் மனத்தில் படிய பெற்று ஒரு பார்ப்பனனை கூட்டி வந்து பலவகைத்தான சன்மானங்களை அப்பார்ப்பனனுக்கு அளித்து அவன் சொல்லும் பிரகாரமெல்லாம் சொல்லி அவன் காலில் விழுந்து விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து வருவதும், அதே போன்று கலியாணம் முதலிய சுபகாரியங்களுக்கும் பார்ப்பனனை அழைத்து மணமக்களுக்கு ஆயுள் விருத்தியையும் புத்திர சம்பத்தையும் அப்பார்ப்பனன் ரக்ஷாபந்தனம் அளித்து வருவதாக பிரேமைக்குள்ளாகி பார்ப்பனனைக் கொண்டு செய்து வருவதும் வீண் அர்த்தமற்ற பொருளற்ற சுயமரியாதையை இழக்கச் செய்யத்தக்க ஒரு கூட்டார் தங்கள் பிழைப்பை கருதி செய்து வைத்து ஏமாற்றி வரும் காரியமாகும். இவ்வுண்மையை தெரிந்த பலர் சில நாட்களாக அவ்வித மூட நம்பிக்கைக்கு உள்ளாகாமல் விழித்துக் கொண்டனர், விழித்து வருகின்றனர். இவ்வாறு தங்கள் சுபாசுப காரியங்களுக்குள் பிராமணியம் வந்து நுழையாமல் விரட்டியவர்களுள் பதினான்கு கனவான்களின் பெயரை சென்ற இதழில் இதே தலையங்கத்தின் கீழ் வெளியிட்டிருந்தோம். இவ்விதழிலும் பிராமணியத்தை ஒழித்தவர்களுள் சில கனவான்களின் பெயரை கீழே வெளியிட்டுள்ளோம். இனியும் அவ்வாறு சடங்குகள் செய்வதில் நம்பிக்கை இல்லாதவர்கள் பெயரை தெரியப்படுத்தினால் வாரந்தோறும் பத்திரிகையில் பிரசுரித்து வரப்பெறும். மேற்கூறிய பிரகாரம் பிராமணியத்தை விரட்டிய மற்ற கனவான்களின் பெயர்களாவன கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.